இந்த சந்தர்ப்பத்திலே இஸ்லாம் நமக்கு மிக தெளிவாக வலியூட்டக்கூடிய ஒரு விஷயத்தை உங்களுக்கு மத்தியிலே ஞாபகப்படுத்தலாம்னு நினைக்கிறேன். திருக்குர்ஆனை பொறுத்தளவுல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்கிறான், ஃபதக்கிர், ஞாபகப்படுத்துங்கள், ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன், ஞாபகப்படுத்துவது மூமின்களுக்கு பயனளிக்கும் என்று சொல்கிறான். குர்ஆனை பொறுத்தளவுல குர்ஆன் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், புதுசாக சொல்லுங்கள் என்று சொல்வதை விட ஞாபகப்படுத்துங்கள் என்று தான் குர்ஆனில் நிறைய பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய வேதத்துல அதாவது குர்ஆனை நீங்கள் போய் குர்ஆன் அவர்களுக்கு ஞாபகப்படுத்து, தெரிந்த ஒரு விஷயத்தை திரும்ப சொல்ல போகிற நேரத்தில் தான் அந்த ஞாபகம் உருவாகும். புதுதாக ஒன்றை படிப்பதாக இருந்தால் அது தெரியாத ஒரு விஷயத்தை தான் புதுசாக படிக்கலாம். குர்ஆனை நீங்கள் புரட்டி பார்த்தால் அங்கே எத்தனை லட்சம் நபிமார்கள் வர்றாங்க, எத்தனை ஆயிரம் நபிமார்கள் வர்றாங்கன்னா இல்ல, ஒரு இருபத்தி ஐந்து நபிமார்களை அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறான். அதிலும் பெரும் பகுதியாக மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை திரும்ப திரும்ப அல்லாஹ் பேசுகிறான். குர்ஆனிலே நீங்கள் அதிகமான பகுதிகளில் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை நீங்கள் பார்க்கலாம். ஏன் பார்க்கலாம் என்றால், ஒரு நபி அவர் அந்த உம்மத்தோட எப்படி நடந்து கொண்டாரோ அந்த உம்மத்தோட நடந்து கொண்ட விதத்துக்கு மிக நெருக்கமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் என்ன சொல்றான், இந்த உம்மத்தினருக்கு மூசாவுடைய உம்மத்திலிருந்து நிறைய படிப்பினை இருக்கிறதாக திரும்ப திரும்ப அந்த வரலாறை சொல்கிறான். அல்லாஹ் என்ன சொன்ன பாடத்தை திரும்ப சொல்கிறான். வேற ஒரு புதிய நபி இல்லையான்னு கேட்க இயலாது. ஏனென்றால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்கிறான், மனிதனை படைத்தவனுக்கு தெரியும் மனுஷனுக்கு எது தேவை. எது தேவை என்றா தெரிந்த கொஞ்சத்தை ஞாபகப்படுத்தினா போதும். புதுசாக மனுஷன் கேட்பான், ஆனால் படித்ததெல்லாம் மறந்துடுவான். படித்த விஷயங்களை ஞாபகப்படுத்த வேண்டும், அதுதான் மிக முக்கியம் என்பதனாலதான் குர்ஆன் சொல்லுது, ஃபதக்கிர், ஞாபகப்படுத்துங்கள், நபியே போய் சொல்லுங்க அவங்களுக்கு, ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன், ஞாபகப்படுத்துவது திக்ர் செய்வது மூமின்களுக்கு பயனளிக்கும். இப்ப மூமினா இருந்தா பயனளிக்கும். அவர் மூமினா இல்லைன்னா அவர் திரும்ப கேட்பார், எதுக்கெல்லாம் மூசா நபியை சொல்றான், வேற ஒரு நபியை கொஞ்சம் சொல்லலாம் தானே, இன்னும் கொஞ்சம் விரிவா சொல்லலாம் தானேன்னு கேட்பான். அல்லாஹ்வுக்கு தெரியும் மனிதர்களுக்கு எதை எப்படி சொல்ல வேண்டும் என்று. அதனால் இஸ்லாத்தை பொறுத்தளவுல இஸ்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு இபாதத்தை சொல்லித் தருகிறது, அதுதான் ஜிக்ர். இந்த இபாதத்தை பொறுத்தளவுல அதிகமான மக்களை பொறுத்தளவில் நாவால் இந்த ஜிக்ரை செய்யறாங்க. இந்த ஜிக்ர்ல ரொம்ப முக்கியமான ஒரு ஜிக்ர் தான் தொழுகை. அக்கிமி ஸலாத்தில் திக்ரி. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க போற நேரம் ஃபிரௌன்ட்ட அல்லாஹ் சொல்றான், தொழணும், நீங்க தொழுங்க, என்ன நினைத்து பார்ப்பதுக்கு தொழுங்கன்றான் அல்லாஹ். இன்னைக்கு நிறைய பேரை பார்க்கிறோம், அல்லாஹ் அக்பர்னு தக்பீரை கட்டுறாங்க, என்னென்னமோ ஓதுறாங்க, ஓதி முடிச்சு கூட தொழுந்துட்டான்றாங்க. சரி, ஜும்மா முடிஞ்சு, எல்லாம் முடிஞ்சு, லுகர் முடிஞ்சு, அசர் முடிஞ்சு, எது முடிஞ்சு நாம் உளுந்து எழும்பிருக்கிறோம். ஓதினது நம்முடைய மனசை என்ன செய்துச்சு? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கோடிக்கணக்கில் மாதங்கள் அதாவது பணம் சம்பாதிக்கக்கூடியவர்கள் இந்தியாவை நோக்கி வருகிறார்கள், வெளிநாடுகளில் இருந்து ஆசிரமங்களை நோக்கி வர்றாங்க. அங்க யோகா செய்யறாங்களா, அங்க மனசு அமைதியாகுதான், அதற்காக வேண்டி அவர்கள் தேடி வருகிறார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதிலும் அவர்கள் பணங்களை கட்டி ஏமாறுகிறார்கள். கொஞ்சம் என்னமோ அமைதி கிடைக்கிற மாதிரி இருக்கிறது, ஆனால் ஒரு மூமினுக்கு கிடைக்கிற அமைதி இல்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, டாக்டர் நியூஸ்பர்க் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆள் இன்றைக்கு ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி சிஎன்என்ல இந்த ரிப்போர்ட்டை போட்டார்கள். டாக்டர் நியூஸ்பர்க் என்ன பண்ணுகிறார் என்று சொன்னால், அதாவது வாயால் சொல்லவில்லை, அவருடைய ஸ்கேன் ரிப்போர்ட்டை கொண்டு வந்து போடுறார். ஒவ்வொரு மெடிடேஷன் செய்யக்கூடியவருடைய மூளையும் எடுத்து ஆய்வு பண்ணி ஒரு தொழுகையாளியை எடுத்து வந்து வைத்து சொல்கிறார், ஆச்சரியப்படுகிறேன் என்றார். இந்த ரிப்போர்ட் நியூ அதாவது சிஎன்என் போடுறாங்க, இப்ப இணையதளத்தில் இருக்குதா இல்லைன்னு எனக்கு தெரியாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த ரிப்போர்ட்ல அந்த பிரெயினுடைய ஸ்ட்ரக்சரோடு எப்படி பிளட் சர்க்குலேஷன் நடக்குது என்பதை போட்டு ஆச்சரியப்பட்டு சொல்கிறார். வேர்ல்ட் பெஸ்ட் மெடிடேஷன், முஸ்லிம்கள் செய்யக்கூடிய மெடிடேஷன் என்கிறார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்று சொன்னால் ஒரு மனிதர் தொழுகிறார் என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த தொழுகை எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும், எத்தனை எந்த வீதம் ஏற்றுக்கொள்ளப்படும்? நான் தொழுதுட்டோம்னா நேற்று தொழு, இன்றைக்கு காலையில தொழுது சுபம் நூத்துக்கு நூறு வீதம் ஏற்றுக்கொள்ளப்படுமா? நூத்துக்கு ஐம்பது ஏற்றுக்கொள்ளப்படுமா? ஏற்றுக்கொள்ளப்படாத சுபங்களும் இருக்கும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. ஒரு ஆள் ஹஜ்ஜு செஞ்சுட்டார் என்பதற்காக வேண்டி ஹஜ்ஜு ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அர்த்தம் இல்லை. உம்ரா செஞ்சிட்டார் என்பதற்கு உம்ரா ஏற்றுக்கொள்ளப்படும் என்று இல்லை. நோன்பே பிடிக்கிறார், அந்த நோன்பும் சிலது கபூலாக்கப்படும், சிலது நிராகரிக்கப்படும். ஏனென்றால் அதுக்குரிய வழிமுறைகளோடு அவைகள் செய்யப்பட வேண்டும். அந்த வகையில அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஜிக்ரை பத்தி நமக்கு நிறைய சொல்லி தருகிறான். ஏன் ஜிக்ர் தெரியுமா? ஒரு மனிதனுக்கு முதல்ல இறைவன் இருக்கிறான்னு நம்பிக்கை வேணும். அவன் நம்பினதுக்கு பிறகு அந்த நம்பிக்கை உறுதியாகும். உறுதியாவதற்கு சில காரண காரியங்கள்லாம் அதுக்கு இதா இருக்கும். அவன் சில அத்தாட்சிகளை பார்ப்பான், உறுதியாகிரும். ஆனால் அது காலப்போக்கில் அல் ஈமான் யஸீது வ யன்குஸ், ஈமான் கூடி குறையும். அதை திரும்ப புதுப்பிக்கணும். நீங்க ஒரு வீடு கட்டுறீங்க, அழகா கட்டின வீடு அன்றைக்கு குடி போற நேரம் ரொம்ப அழகா இருக்கும். அதுவே ஒரு ரெண்டு வருஷம் போன பிறகு அந்த வீடை ரிப்பேர் பண்ண வேண்டி வரும், பெயிண்ட் அடிக்க வேண்டி வரும், மறுபடி புதுப்பிக்க. இந்த கல்வை பொறுத்தளவுல இந்த கல்பு அமைதி பெற வேண்டும் என்றா ஒரு அரு மருந்து இருப்பதாக இஸ்லாம் சொல்லுது. அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை ஜிக்ர் செய்வதில் உள்ளங்கள் அமைதி பெறும். கோடி கணக்கில் பிறண்டவர்கள் என்னப்பா எனக்கு அமைதி இல்லை என்றார். அண்மையில் ஒருவர், ஒரு பெரும் செல்வந்தர், அவர் என்ன பண்ணுகிறார் என்றா, பெரிய செல்வந்தர், இலங்கையில முஸ்லிம்களுக்குள்ள ஒரு பெரிய இடத்துல உள்ளவர், அவர் சந்தித்து சொல்கிறார், அதாவது என் முதுமையில என் மனசு அதாவது வெறுமையாகி போகுது, எனக்கு என்ன தெரியல, எல்லாமே இருக்குது, இத்தனை கம்பெனிஸ் இருக்குது, ஆனால் எனக்கு என் மகள் வந்து ஊட்டி விடுற நேரம், நான் ஹாஸ்பிட்டல் இருக்கிற நேரம் என் மகள் வந்து எனக்கு ஊட்டி விடுறா, அப்ப கிடைச்சது ஒரு சந்தோஷம். அது எல்லா நாளும் இல்லை, ஹாஸ்பிட்டல் இருந்து வந்த பிறகு இல்லை, என்னமோ ஒரு வெறுமையாக இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆனால் கல்புக்கு என்னமோ இல்லாத மாதிரி தோணுது. இங்கே உள்ள பலர்களும் பல நேரங்களில் நீங்கள் அதை அனுபவித்து பார்த்திருப்பீர்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த கல்பு அமைதி பெறுவதற்காக வேண்டி உலகத்தில் பலர்கள் பல கோணங்களுக்கு போறார்கள், பல விஷயங்களை செய்து பார்க்கிறார்கள். அல்லாஹ் சொல்கிறான், அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை நினைப்பதில் உள்ளங்கள் அமைதி பெறுகிறது என்றான். அப்ப நிறைய பேர் சொல்றாங்க, நாங்க நினைச்சுதானே பாக்குறோம், நிறைய தொலைத்தானே செய்யறோம், எங்களுக்கெல்லாம் அமைதி வரலண்டா. அது தொழுகையே இல்லை, தொழுகையே இல்லை. தொழுகை என்பது இந்த உடலும் இந்த நாவும் இந்த கல்பும் சேர்ந்து பயணிக்கணும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பலர்கள் சிக்கர் செய்கிறார்கள், காலை சிக்கர், நாக்கு மட்டும் செஞ்சிருக்கும், கல்புல எந்த மாற்றமும் இல்லை. சிலர்கள் மனசால் சிக்கர் செய்வார்கள், நாக்கால் வெளியே வந்திருக்காது. கல்பும் நாக்கும் ரெண்டும் ஜாயிண்ட் ஆனால் அதுதான் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே சிக்கர். அந்த சிக்கர் தான் நம்மளை இந்த உலகத்திலே இருந்து மனித புனிதனை ஆக மனித புனிதனாக்கு. அதனால இஸ்லாம் சொல்லித் தரக்கூடிய அருமையான ஒரு பாடம், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தொழுகை எப்படி தந்தான் தெரியுமா? இந்த சிக்கரை எப்படி தந்தான் தெரியுமா? வழமையாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க, வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட பேசுவாங்க, அல்லாஹ்வுடைய தூதருக்கு வஹி சொல்லிட்டு போயிருவாங்க. ஆனால் அன்றைக்கு மாற்றமான ஒரு நாள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் உங்களை கூப்பிட்டான் யா ரசூலல்லாஹ், மேல வரட்டுமா? சாதாரண ஒரு பிரயாணம் போறதா இருந்தா நீங்க எப்படி ரெடி ஆவீங்க? பேக்கேஜ் ரெடி பண்ணணும், எல்லாத்தையும் ரெடி பண்ணணும். இப்ப இவங்க போறது வானலோகத்துக்கு. ராத்திரி இருந்து தூரத்துல தெரிகிற ஒரு நட்சத்திரத்தை பாருங்க, ரொம்ப தொலைவுல தெரிகிற நட்சத்திரம். இந்த இடத்துக்கு இந்த உலகத்துல யாராவது போனாங்களான்னு நீங்க கேட்டு பாத்தீங்கன்னா இல்லைன்னு அர்த்தம். அவங்க மைக் அதாவது கேமரால பாக்குறாங்களே தவிர அவங்களுடைய அதாவது அவர்களுடைய நேரடியாக அவர்களுக்கு பயணிக்க முடியுமாண்டா இந்த வானத்தில் இன்னும் பல பகுதிகளுக்கு மனிதன் போகவே இல்லை. ஆனால் முதல் வானத்தை கடந்து இரண்டாவது வானத்தை கடந்து இப்படியே மேல போன ஒரு மனிதர் இருக்கிறாரண்டா, அது ஹாத்தமுல் அன்பியா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி.